நெதன்யாகுவை நம்பி இனி போர் நடத்த முடியாது, பதவியை பறிக்க முடிவு. இஸ்ரேலில் அரசியல் பிரளயம். காசா போருக்கு பிறகு அங்கு ஹமாஸ் இருக்குமா இருக்காதா என்பது தெரியாது. ஆனால் நிச்சயம் இஸ்ரேல் பிரதமராக நெத்தன்யாகு இருக்க மாட்டார் என ஜோர்தானின் பிரபல பத்திரிகை முதல் பக்க செய்தியை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் ஒரே நாளில் அதனை உறுதி செய்யும் வகையில் இஸ்ரேலில் உள்நாட்டு குழப்பங்கள் வெடித்துள்ளன. போர் முடியும் வரை பெஞ்சமின் நெத்தன்யாகு பதவியில் தொடருவார் என கூறப்பட்ட நிலையில் தற்போது அவர் உடனே பதவி விலக வேண்டும் என பிரதான எதிர்க்கட்சித் தலைவர் யாயிர் லாபிட் முதன்முறையாக வலியுறுத்தியுள்ளார். இந்த நகர்வு இஸ்ரேலில் புயலை கிளப்பியுள்ளது. அந்நாட்டின் சேனல் பன்னிரண்டு ஊடகத்திற்கு பேட்டி அளித்துள்ள யாயிர் லாபித் கூறியுள்ளதாவது: ஆளும் லிகுட் கட்சியின் சார்பில் புதிய பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அவருக்கு எங்களது கட்சி முழு ஆதரவு அளிக்கும். யார் புதிய பிரதமர் என்பதை அக்கட்சியே முடிவு செய்து கொள்ளட்டும். அதில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை. தற்போதைக்கு தேர்தல் தேவையில்லை. அக்டோபர் ஏழு தாக்குதல் மூலம் நெத்தன்யாகு மக்களின் நம்பிக்கையை இழந்துவிட்டார். அப்படிப்பட்ட நபரின் தலைமையில் இந்த போரை சந்திக்க நாங்கள் விரும்பவில்லை. இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்துள்ள பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் ஆளும் லிகுட் கட்சி எதிர்க்கட்சித் தலைவர் விடுத்துள்ள அறிக்கை சோகத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்துகிறது. இந்த போரை தலைமையேற்று நடத்தி வரும் பிரதமரை பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று சொல்வதன் மூலம் போர்க்காலத்தில் அரசியல் செய்துள்ளார் யாயிர் லாபித் என ஆளுங்கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. டெல் அவிவில் அரசியல்வாதிகளுக்கு நடுவே வெடித்துள்ள குடுமிப்பிடி சண்டை காசாவில் டாங்கிகளுக்கு நடுவே உயிரை பணயம் வைத்து சண்டையிட்டு வரும் நிலையில் இஸ்ரேல் வீரர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.